Friends, welcome to Roni's Tales. இந்த பச்சை மிளகாய் நாற்றுகள். இந்த பச்சை மிளகாய் நான் எப்போதுமே எந்தெந்த செடியில் கொஞ்சம் சாஃப்டாக மண் இருக்கும் அதில் பச்சை அந்த விதைகளை எல்லாம் பிச்சு அப்படியே தூக்கி போட்டுருவேன். இது என்ன வெரைட்டின்னு கிளியராக தெரியலை. குண்டு பச்சை மிளகாய் விதைகள்னு நினைக்கிறேன். குண்டு மிளகாய் செடி. இது நான் சின்னதாக இருக்கும்போதே எடுத்து நடுறதுக்கு காரணம், இப்படி ரெண்டு மூன்று இலைகள் வந்தோடனே நட்டால் சூப்பராக செடி வளர்ந்து வரும். இதே மாதிரி இந்த செடிகளுக்கு கீழே இருக்கும்போது அதோட இலைகள் மறைஞ்சு இந்த செடிகள் அப்புறமா ஒன்றுமே வளர்ச்சி இல்லாமல் நமக்கு போயிடும். அதனால சின்னதாக இருக்கும்போதே நான் இதை பிடுங்கி நடுவேன். இந்த பத்து ரூபா க்ரோ பேக்கில் மண் ஏற்கனவே சாயில் மிக்சர் பண்ணி வச்சுருந்தேன் ஒரு வாரமாக. இப்போ அது ரெடியாக இருக்குது. அதில் நட்டு வச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் கொஞ்சம் இருக்குது. இதை இனி வேறு க்ரோ பேக்கில் நட்டு வைக்கலன்னு அப்படியே விட்டுருக்கேன். அப்படியே செடியில் அதில் விட்டுருந்தா கூட நிறைய பே அழிஞ்சு போயிட்டு கொஞ்சம் செடி தான் கிடைக்கும். இப்போ கொஞ்சம் இந்த கத்திரி விதைகளும் போட்டது கொஞ்சம் முளைச்சி வந்திருந்து அதையும் இனி ஒரு மூன்று க்ரோ பேக்கில் நான் நட்டு வச்சேன். நம்ம கார்டனில் கத்திரிக்காய், பச்சை மிளகாய், வெண்டைக்காய், ஒன்று ரெண்டு கொடி காய்களும் இருந்தாலே போதும். வருடம் முழுவதும் நம்ம வீ வீட்டிலேருந்தே அறுவடை பண்ணி சமைக்கலாம். பச்சை மிளகாய் ரொம்ப ரொம்ப நமக்கு தேவை. லாஸ்ட் இயர் நான் பச்சை மிளகாய் வாங்கவே இல்லை. இந்த வருஷம் அதே மாதிரி நட்டு வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், ஒன் வீக்குக்கு முன்னாடியே நட்ட செடிகள் எல்லாம் நல்லா வளர்ந்துருக்கு. அப்புறம் ஈவினிங் த்ரீ கொஞ்சம் இருந்த பூக்களையும் பறித்தேன். சாட்டர்டேக்கான கீரை கொஞ்சம் அங்கங்கே இருந்தது. அது மிஸ்ட்ரு கீரையாக நான் நிறைய கீரைகளையும் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸு. இதை பற்றிய கமெண்ட் சொல்லுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. God bless you. Thank you.